அடுத்து என்னோட கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்ப நெல் மூட்டைகள்லாம் வந்துட்டு இந்த மழையில வந்துட்டு நனைஞ்சு பாதிக்கப்படுது. இந்த நெல் எவ்வளோ நம்ம டெக்னாலஜி வளர்ந்திருந்தாலும் கூட இந்த நெல் மூட்டைகள் பாதிக்கிறது அப்படியே தான் இருக்கு. இந்த மாதிரி பாதிக்கும்போது விவசாயிகளுடைய உழைப்பு எல்லாமே வேஸ்டா போகுது. இந்த மாதிரி இருக்கிறதுக்குலாம் என்ன சார் தீர்வு இருக்கும்?
மாற்றமைப்புகள் செய்ய வேண்டியது இருக்கும். அது மாதிரி சில நிறைய இந்த குடோனாக இருக்கும், இதில் இருக்கக்கூடிய நிறைய வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருப்பாங்க. அதில் சில பிரச்சனைகள் ஆகி ஸ்பாயில் ஆகிடும். இயற்கையாகவே சில நெல்லுங்களுக்கு என்ன ஆகிடும்னா முளை வரத்துக்கான வாய்ப்பு உண்டு. இயற்கையாகவே அது சின்ன ஈரப்பதம் நமக்கு தெரிஞ்சாவே அது முளை வரதுக்கான தன்மைகள் வந்துடும். ஸோ அந்த மாதிரி அவர் சொல்லாது சிலது கெட்டு போகிறதுக்கான தன்மைகள் ஏற்படும். அது யாராலும் உலகத்தில் எவ்வளோ பெரிய சயின்டிஸ்ட்னாலும் அதை பண்ண முடியாது. ஏன்னா இயற்கையான ஒரு சின்ன ஒரு தண்ணி பட்டுதுன்னா அதில் வந்து இயற்கையாகவே முளை வர ஆரம்பிச்சிடும். அது சில கெட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள். அதுக்கான வழிமுறைகள் பண்ணி வெளிநாட்டில் சில குடோன்லாம் நல்ல அழகான ஒரு வழிமுறைகள் பண்ணியிருக்காங்க. வேளாண்மை வளர்ப்பு திட்டத்தில் இதோட செயல்கள் பண்ணி அதோட வழிகள் பண்ணி அதுக்கான வழிகள் பண்ணக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். பிற்காலத்தில் 2-3 இடத்துல பண்ணி ஒரு குடோனாட்டம் பண்ணி அதுக்கு தனிப்பட்ட முறையில் வச்சு வழி பண்ணுறது நல்லது. அதுக்கான வழியும் எடுத்துன்னு வந்துடுவாங்க. எடுத்துன்னு வந்து இந்த பாதுகாப்பான ஒரு வழியை செயல்பட்டு அதுக்கு ஒரு திட்டத்தை முக்கியத்துவமாக கொடுத்து செயல் பண்ணுறப்போ அதுக்கு வழி கிடைக்கும் அப்படின்னு.